மங்கு மனிதளம்பை மார் மீது சுமந்து கொண்டு அங்காள பரமேஸ்வரி அங்கமாய் வளர்க்கும் படும்பாடு. அம்மா மங்கு மனிதரெலும்பை மார் மீது சுமந்து கொண்டு அங்காள பரமேஸ்வரி அங்கமாய் வளர்க்கும் படும்பாடு. சங்கு கரந்தனிலே திரிசூலம் கையில் கொண்டு இந்த உலகத்தை ஆண்டதொரு சக்தி நீ அம்மா. அம்மா பொல்லாங்கு கருவறுப்பாள் பொற்காலால் சங்குதிப்பாள். அவள் பாதமே தஞ்சமே சரணாகதி என்றுமே சாய்ந்தவர் மேலே வஞ்சனை கொடுவாள் கடும்பிள்ளி சூனியம் செய்திட்டவனை நெஞ்ச பிளந்து நிறைகுடல் வாங்கி ஈரலை பிடுங்கி வாயினால் கவ்வி அஞ்சா கரங்கொண்டு அறுபுலி திரிசூலி முக்கன் படைத்த பாசாங்கு நீலியம்மா. ஏயா பூசாரி என் அங்காள பரமேஸ்வரி அவன் நெற்றிகண் படைத்தவளா நினைத்தபுறம் பார்வையம்மா. ஆயா நீ உச்சிகண் படைத்தவளா உலகமெல்லாம் பார்வையம்மா. உனக்கு பட்ட சுடுகாடு நீ படுத்த இடம் மாசானம். ஆயா உனக்கு சுத்தி சுடுகாடு சூறையாடு மாசானம். நீ பச்சை பிணங்களெல்லாம் பால்வடிய தின்பவளே, சுட்ட பிணத்தை எல்லாம் சூறையாடி உண்பவளே. முழங்காலு சில்லெலும்ப முறுக்கன்னு சங்கரிப்ப, நீ கடுங்காலு சில்லெலும்ப கரும்புன்னு சங்கரிப்ப. அடியே பேசும் பெரியாயே பிணந்திங்கும் ஆண்டுச்சி பெற்றவளே சேலம் பெரிய அங்காள பரமேஸ்வரி. நடல சுடலையம்மா நடுசுடல தில்லவனோ நீ பார்ப்பவர்க்கு பார்வதியா. ஆயா நீ பார்ப்பவர்க்கு பார்வதியா. அம்மா உன்னை பகைத்து விட்டா நீ கொலகாரி. காண்பவர்க்கோ காணமையில் அவ கணிபவர்க்கோ பெருநெருப்பு. யாருக்கும் அடங்காத இந்த கானகத்து படிநெருப்பு இந்த பரமேஸ்வரி இந்த பரமநீலி இந்த சிவபார்வதி. ஆனா அவ எப்படி தெரியுமா? அங்க நடல சூடலையம்மா நடல சூடலையம்மா ஏனீஸ்வரியே நடு சுடல தில்லவனோ. அம்மா தில்லவானத்தை விட்டு, அவ தில்லவானத்தை விட்டு ஏனீஸ்வரியே திரும்பி வர வேணுமாயா. அம்மா வேகுதடி வாசுடல, அடி வேகுதடி வாசுடல, என் ஈஸ்வரியே விளையுதம்மா வெண் சாம்பல். அம்மா 10 அடி வாசுடல, அம்மா 10 தம்மா வாசுடல, என் ஈஸ்வரியே பறக்குதாயா வெண் சாம்ப.